வருவதற்கும் உழைப்பு அவங்களுக்கு அவசியமாகுது. கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கு. அதனால் மகரத்தை பொறுத்தளவில் வாழ்க்கையில் சிறப்பாகவே இருப்பாங்க, பயமில்லை. பொருளாதாரத்துலேயும் சிறப்பாக சம்பாதிப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே லைஃப் நல்லா இருக்கும். திருவாதிரை மிதுனம் சூப்பர். காலபுருஷனுக்கு 3ஆம் இடம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவோட நட்சத்திரம். மீனராசி என்பது புதனுடைய நட்சத்திரம். ஓடிக்கிட்டே இருக்கணும் என் லைஃப்பில். இதுதான் வாழ்க்கைன்னு இல்லை, நம்ம வாழ்க்கையில் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு முடிவே தெரியாது, அடுத்த கட்ட எண்ணம் அப்படியே தெரியாது. நன்றி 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 ரத்திகாமா, நன்றி. அப்போ நம்ம ஒரு காலகட்டத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது. என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யலாம் சிந்திச்சுக்கிட்டே இருப்போம் மைண்டில். ஆனால் ஓடுனா காசு, நின்னா லாஸ். நீங்கள் எவ்வளவு வாழ்க்கையில் உழைக்கணும்னு நினச்சி உங்கள் மைண்டை செயல்படுத்தி ஓடுறீங்களோ வெற்றி தான். அடிக்கடி சிவன் ஆலயங்களில் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்துக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மிதுனராசியை பொறுத்தளவில் 2025க்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய நம்ம சொல்கிறது காலத்தின் கட்டாயப்படி பொருளாதாரம் வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனை அவனுடைய தரத்தை தீர்மானிப்பது பொருளாதாரம். பொருளாதாரம் இல்லைன்னா மதிக்க மாட்டான் அந்த உலகத்தில். பார்த்துருக்கீங்களா இல்லையா? இந்த உலகத்தில் ஒரு மனிதனை மனிதனாக காட்டுறது பொருளாதாரம். பொன் பொருள் காசு பொருளாதாரம் இல்லைன்னு நம்ம யார் மதிக்கிறா? அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்ட்டான். அப்போ இந்த பொருளாதாரத்தில் நம்ம சிறப்பாக இருக்கணும், பெரிய இடத்தை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதக கட்டங்களை பார்த்து அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், எந்த சாமியை கும்பிடணும், என்ன பண்ணால் நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தை முன்னேறுவோம், எப்போ நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம். அதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஜாதகம் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
அதே மாதிரி ஒவ்வொரு நிலைப்பாடுகள்லையும் நாம் எதை செஞ்சாலும் சரி, அது சரியானதாக இருக்கணும், மக்களை நோக்கியதாக இருக்கணும், நல்ல நண்பர்களை நோக்கியதாக இருக்கணும், நல்ல நண்பர்களை நோக்கி பயணிக்கணும், இறை வழிபாடு தெய்வ வழிபாடுங்கிறது சரியாக இருக்கணும், குலதெய்வ வழிபாட்டை மறக்காமல் செய்யணும், குழந்தை மனைவியை அல்லது கணவனை எந்த வகையிலும் அவர்களுக்கு பாதகம் இல்லாமல் நாம் செயல்படணும். உடன் பிறந்த சகோதரன் சகோதரி, நம்மை பெற்ற அம்மா அப்பாவை நம்ம நல்லா பார்த்துக்கணும். இது எல்லாருக்கும் எல்லாருடைய கடமையும் இருக்குது. பெண்களுக்கும் இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது. நாம் பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒரு ஆணாக பிறந்தவர் முதல்ல அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், ரெண்டாவது உடன் பிறந்தவங்களை நல்லா பார்த்துக்கணும், அடுத்து நம்மை நம்பி வந்த மனைவியை நல்லா பார்த்துக்கணும், நாம் பெற்ற குழந்தைகளை நல்லா பார்த்துக்கணும். இவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கோங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதே மாதிரி நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களான்னு பார்த்துக்கணும். இப்போ ஒரு வீட்டில் பெண்கள் இருக்காங்க, நாம் வெளியில் போகிறோம், வெளியில் நமக்கு ரொம்ப மாலை மரியாதை அந்தஸ்து நிறைய இருக்குது. ஆனால் நம்ம மனைவியை மதிக்கிறது இல்லை, நம்ம குழந்தைகளை மதிக்கிறது இல்லை. வீட்டுக்குள்ளே வந்தாலே குழந்தைகளாம் நடுங்குறாங்க, மனைவி நடுங்குறாங்க. அது வாழ்க்கை இல்லை. இல்லை, ஒரு வீடு என்பது மகாலட்சுமி வாழக்கூடிய இடம். அங்கே மனைவி குழந்தைகள் மகிழ்ச்சியாக இல்லாத போது நீங்கள் எங்கே போயிட்டு வந்தாலும் அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. அப்போ காலப்போக்கில் நமக்கு ஒரு பெரிய யோகங்களோ பெரிய சொத்துக்களோ நம்மகிட்ட இருந்தாலும் கூட அது படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பை கொடுத்துரும். அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம எத்தனை சந்தோஷமாக இவங்களை வச்சுக்கிறோமோ, நமக்கு எவ்வளவு பொருளாதார இழப்புகள் இருந்தாலும் ஒன்றும் பெருசாக இல்லைனாலும் இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க இருக்க அந்த வீடு.